அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பார்ந்த நேயர்களே, பிலஸ்தீன் மீட்பு போர் 162வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் பல திருப்பங்கள் சர்வதேச அளவிலும் இஸ்ரேலிய இராணுவத்துக்குள்ளாலும். குறிப்பாக சொல்லப்போனால் 162 நாளும் நாம் உச்சரிக்கின்ற ஒரு பெயர் கான்யூனுஸ். கான்யூனுஸில் எல்லாத்தையும் எடுக்கப் போகிறோம், ஹமாஸை அழிக்கப் போகிறோம், எல்லா அழைத்து செல்லப்பட்டவர்களும் ஹாஸ்டேஜஸும் அங்கே தான் இருக்கிறார்கள், அவர்களை மீட்டு விடுவோம் என்று போனவர்கள் இப்பொழுது துண்டை காணோம் துணியை காணோம்லன்னு ஓட்டம். அதிலிருந்து பக்கத்தில் போனால் ஹம்மாது இடத்துக்கு அங்கேயும் அடி நிமித்திட்டானோ. அங்கே இருந்து முதல்ல ஒரு பெரிய கூட்டம் படையை கூட்டு போனான். ரெண்டாவது மீதி உள்ளதை நேற்று கூட்டு போயிருக்கான். நேற்று அழைச்சிட்டு போயிட்டான்னு சொல்ல முடியாது, பின் வாங்கி ஓடினார்கள். ஓடும்போதும் தாக்குதல் நடந்திருக்கும் போல தெரிகிறது. ஏனென்று சொன்னால் இவர்களை காப்பாற்றுவதற்கு ஏர் கவர் மேலே இருந்து அவங்க போகிற பாதைக்கு முன்னாடி போய் குண்டுகளை போட்டு பாதையை சரி பண்ணி கொடுத்து ஓடி போகிறதுக்கு வழியை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குது இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஆகாயப்படை. அப்போ இப்போ அவங்களுக்கு வெளியில் போகிறதுக்கு தெரியல, எப்படிடா வெளியில் போகிறதுங்கிறது தான் பெரிய பிரச்சனை. ஏன்னா இப்போ கிடைக்கக்கூடிய லேட்டஸ்ட் தகவல் என்னென்னா, காசா பகுதி பெருசாயிருக்கு, 24 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இந்த பக்கமும் பெருசாயிருக்கு. அது ஹமாஸோடைய பிடியில். ஆச்சரியமான ஒரு செய்தி. இவங்க அங்கே வந்து நான் கடல் தோண்ட போகிறேன், இந்த பக்கம் ஆறு தோண்ட போகிறேன், இந்த பக்கம் மலையை பிடிங்க எங்கே வைக்க போகிறேன்னு போனெல்லாம் சும்மா பம்மாத்து. இப்போ வெஸ்டர்ன் காசா அதில் வந்து மேற்கு காசாவில் அல் சஹாராங்கிற இடத்துல, சஹ்ரா என்ற இடத்தில் இவர்கள் பெரிய யுத்தம் ஒன்றை தொடங்கி இருக்கிறார்கள். அங்கே தான் இனிமேல் ஹமாஸ் இருக்கிறாங்க, அவங்க இருக்கிறாங்க, இவங்க இருக்கிறாங்கன்னு கதை கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அல் சிஃபால நார்தன் பகுதியில், நார்தன் காசால, வடக்கு காசால தான் ஹமாஸ் எல்லாம் வச்சுருக்காங்கன்னு போனாங்க, ஒன்றையும் காணோம். அல் சிஃபாவில் போனாங்க, ஒன்றையும் காணோம். அடுத்தது சுஜயாவில் போனாங்க, அங்கேயும் ஒன்றும் காணோம். இப்போ கான் யூனிஸில் இதோட பணம் உழுவது நிற்குமா இன்னும் உழுமான்னு தெரியல. ஏன்னா நேற்றும் ஒரு 10-15 மெர்காவா டேங்க் அடிச்சிருக்காங்க, ஆம்புஷ் பண்ணியிருக்காங்க. ஒரு 100-125 சோல்ஜர்ஸ் இஸ்ரேலிய இராணுவத்தினரை போட்டு தள்ளியிருக்காங்க. அந்த அடி வாங்கிட்டு தான் ஓடுறா ஓட்டம்னு ஓடி இருக்காங்க. இதில் இனிமேல் ஒரு அசிங்கமான விஷயம் நடந்துருக்கு. இஸ்ரேலிய இராணுவத்தினர் என்ன செய்கிறாங்கன்னா, அவன் கண்ணுக்கு முன்னாடியே சாவை பார்க்குறனால அந்த நேரத்தில் கொஞ்சம் அனுபவிச்சுட்டு போயிடுவோம்னு இராணுவத்தில் வந்த பெண் சோல்ஜர்ஸை கற்பழிச்சிருக்காங்க.
இது ஒரு பெரிய அசிங்கம் நடந்திருக்கு. இதில் இந்த பெண்களெல்லாம் தப்பிச்சு வந்து அல்லைன்னா பின்வாங்கையில் ஓடி வந்து இங்கே கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் நிறைய இராணுவத்தினரை, இஸ்ரேல் வந்து சேர்ந்து விட்ட இராணுவத்தினரை கைது பண்ணியிருக்காங்க. இந்த பயலுவா ஒழுக்கத்தில் எங்கேயுமே ஒழுங்காக இருக்க மாட்டான். USS ஜெரால்டுன்னு ஒரு பாதி கடலை மறைக்கிற மாதிரி ஒரு கப்பல் வந்து பாருங்கள் அமெரிக்காவில இருந்து. அது ஏன் தெரியுமா திரும்ப போச்சு? சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு நாள் திரும்ப போயிட்டு. காரணம் என்னன்னா, அதுலேயும் இதே கற்பழிப்பு சீனை தாங்களை கூட்டிகிட்டு வந்த பெண் இராணுவத்தினரை கற்பழித்து இருக்கிறாங்க. அங்கே போய் ஒரே கம்ப்ளைண்ட். ஆக இந்த மாதிரி கேவலமான ஒரு படை கொள்கை வீரர்களை, ஒழுக்கத்தில் நிலையாக நிற்பவர்களை, பட்டினியும் பசியும் இருந்தாலும் வீழ்ந்தாலும் நாங்கள் விதை போலே வீழ்வோம் என்று நின்று சண்டை போடுகின்ற அந்த கூட்டத்தை வெல்ல முடியுமா என்பது ஒரு பெரிய கேள்வி. அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது. அவர்கள் ஜெயித்து இருக்கிறார்கள். அப்புறம் இந்த வாங்குற அடிக்கெல்லாம் என்ன செய்யறது? நேற்று ஒரு 125 130 பேரை போட்டு சொல்லிட்டானுவான். வாங்குற அடிக்கெல்லாம் என்ன செய்யுது? எங்கெல்லாம் அப்பாவி மக்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் குண்டு போடு. இப்போ அப்பாவி பாலஸ்தீன மக்களை பிடிக்கிறதுக்கு ஒரு இடம் அவங்களுக்கு இருக்கு. இந்த உணவுப் பொருட்கள் போடக்கூடிய இடத்துல வந்து நிற்பாங்க. இப்போ உணவுப் பொருட்கள் பிரச்சனையை வந்து பார்க்கும்போது நேற்று ஒரு இப்தார் பார்ட்டியை காட்டுறாங்க. அதில் 10,000 பாலஸ்தீனர்கள் கலந்து கொள்கிறார்கள். இது நம்மளுடைய மிடில் ஈஸ்ட் மானிட்டர் வந்து எடுத்து போடுது. அதில் வசிம் இக்பாலுங்கிறவர் இதை போட்டதாக சொல்கிறார். ஏன்னா அந்த ஆதாரங்களெல்லாம் ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்தேன். அந்த டேபிளை பார்க்கும்போது அதில் எல்லா வகையான குறைஞ்சபட்சம் எல்லா வகையான இந்த ஜூஸும் இருக்குது, பழச்சாறுகளும் இருக்கிற மாதிரி தெரியுது. அதோட உணவுப் பொருட்களும் இருக்குது. இவங்க இப்படி 10,000 பேர் வந்து உணவுப் பொருட்களை வைத்து கொண்டு இப்தார் தொடங்குறாங்களா, அதுக்கு செட்டெல்லாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் காட்டுறாங்க. அதில் இவனுக்கு நல்ல கொலை கொத்தாலாம் கிடைக்கும், குண்டு போட்டுருவானே. இன்னொரு இடத்துல சகர் நேரத்தில் குண்டு போட்டு 36 பேர் இறந்துருக்காங்க சகர் உணவு சாப்பிட வந்த நேரத்தில். அந்த பர்டிகுலர் வீடியோ பார்க்கும்போது அது மிஸ்பிளேஸ்டாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது வந்து அதை பார்க்கும்போது உணவு தட்டுப்பாட்டுக்கு ஏதோ மாற்று வழியை இவர்கள் வைத்துத்தான் இருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. ஆனால் உணவுக்காக பொருட்களையும் அதற்கு இடையே கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் தொடங்குகிற அந்த வீடியோவையும் நம்ம பார்க்க முடியுது. ஆக ஒரு காம்ப்ளெக்ஸ் சுச்சுவேஷன். ஆனால் சில பகுதிகளெல்லாம் அவங்க ரொம்ப நிம்மதியாக இருப்பாங்க போல தெரியுது. இப்போ ஒரு பெரிய மாற்றம் என்னன்னா, தரை வழியாக 1-2 உதவி பொருட்களை ஏற்றி நின்ற வாகனங்கள் உள்ளே வர ஆரம்பிச்சிருக்கு. ஜோர்டானு, ஈஜிப்டு இவங்க போடக்கூடிய உணவுப் பொருட்களுக்கு கூட இப்போ எதிரி நாடாகிய அல்ல பாலஸ்தீன முத்தாக அழிக்கணும், அந்த உரிமை இஸ்ரேலுக்கு இருக்குன்னு பேசினா ஜெர்மனும் சேர்ந்துருக்கு உணவுப் பொருட்கள் போடுறதுக்கு. அமெரிக்கா எங்களையும் சேர்த்துக்கிடுங்களேன், நாங்கள் எங்களையும் உலக மக்கள்லாம் போட்டு திட்டி தொலைகிறனோ. அமெரிக்காவில் 125 டெமான்ஸ்ட்ரேஷன் ஒரே நாளில் நடக்குது. எல்லா வாசலையும் அடைக்கிறானோ, அப்போ நாங்களும் வரோம்னு. பஹ்ரைன் முஸ்லீம் நாடுகளில் எங்களுக்கு ரொம்ப பேர் கெட்டு போச்சு, அதனால் நாங்களும் கொஞ்சம் உணவுப் பொருட்களை தாரோம், அதையும் கொண்டு போடுங்கன்னு உணவுப் பொருட்களை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால பஞ்சம் தீர்ந்துட்டுன்னு சொல்ல முடியாது. சில பகுதிகளில் அவங்க கொஞ்சம் இதாக இருக்கிறாங்கங்கிறதும் நமக்கு தெரியுது. அது அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அவங்க உணவு இல்லாமல் கஷ்டப்படுவதை பார்த்து மால் நியூட்ரிஷன் சொல்லும்போது, போதிய சத்துணவு இல்லாமல் குழந்தைகள் இறக்கிறார்கள் என்பதெல்லாம் கேட்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த உலகத்தில் ரெண்டு பேருக்கு தான் அது கஷ்டமாக இல்லை. ஒன்று பைடனுக்கு, இன்னொன்று நெத்தன்யாகுவுக்கு. இப்போ பைடன் என்னவோ நேற்று பயங்கரமாக பல்ட்டி அடிச்சிருக்கார். ஹமாஸோடைய போர் நிறுத்த திட்டத்தில் எனக்கு உடன்பாடுன்னு சொல்கிறார். அவங்க வந்து இப்போ கொஞ்சம் அதை ரிவைஸ் பண்ணியிருக்கதா பைடன் சொல்லார், நாளைக்கே மாற்றி சொல்லுவார். ஏன்னா இந்த பக்கம் ரஃபாக்கு பிளான் கொடுத்துருக்காங்க, ரஃபாக்கு போகலான்னு கிரீன் சிக்னல் கொடுக்குறாரு. அடுத்த நாள் என்ன சொல்கிறாருன்னா அந்த திட்டம் சரியாக இல்லை அப்படின்னு. இப்போ ரஃபாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி மொத்த ஹமாஸும் அங்கே தான் இருக்காங்க, மொத்த ஹாஸ்டேஜும் அங்கே தான் இருக்கிறாங்கன்னு சொல்லணும்ல. அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஆனால் இப்போ வந்து அல் சஹராங்கிற இடத்துல போய் அடியை வாங்கிட்டு கிடக்குறானோ அங்கேயும் நான் இப்போ ஹோல் ஃபோக்கஸும் அல் சஹாரா தான். இப்போ பைடன் வந்து என்ன செய்கிறாரு, வீட்டோ போட்டார்ல போர் நிறுத்தத்துக்கு. இப்போ அவரே ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வராராம் ஐக்கிய நாடுகள் செக்யூரிட்டி கவுன்சிலில் போர் நிறுத்தத்துக்கும் உணவுப் பொருட்களை உள்ளே விடுவதற்கும் ரஃபாக்கு அவங்க போகக்கூடாதுங்கிறதுக்கும். என்ன ஐக்கிய நாடுகள் சொன்னால் இந்த என்ன கேட்டான், அவனுக்கு அவன் கேட்க மாட்டேன்னு சொன்ன நேரத்துல எல்லாம் அவனுக்கு பாதுகாப்பாக இருந்தது அமெரிக்கா. அமெரிக்கானுடைய ஸ்டேட்மெண்ட்டை நம்புறதுக்கு இல்லை. ஆனால் எல்லா பத்திரிகையுமே ஒட்டுமொத்தமாக பைடன் வந்து மாறி போயிட்டான். ஏன்னா சாண்டர்ஸ்னு ஒரு ஆளும், நேற்று நான் சொன்ன பாருங்க சுக்கும்பர், அந்த ஆளும் சேர்ந்து இஸ்ரேல் இனிமேல் அழிஞ்சு போயிடும், இஸ்ரேலினோட அழிவு நெருங்கி விட்டதுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். இதுக்கிடையில் இவனுக்கு இப்போ எது கதிகலக்கம்னு சொன்னால், யாருக்கு? அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எது கதிகலக்கம்னா, பாலஸ்தீன போராளிகளும் ஹமாஸு, பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாது, அன்சாருல்லா, ஹவுத்தீஸு இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மஷூரா பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம புதிய யுக்திகளை கையாளணும், புது விதமாக நம்மளை ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கணும்னு. அப்போ என்ன தெரியுது, அவர்களெல்லாம் ஒன்றிணைந்து தாக்குதலை வீரியப்படுத்த போகிறார்கள் என்று தெரிகிறது. அப்போ ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப இதாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, இதுவரைக்கும் ஹமாஸ் தோன்றிய காலத்திலிருந்து இன்று வரைக்கும் ஒத்தையில தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அல் ஜசீரா வந்த பிறகு திருப்பி அடிக்கிறாங்கிற செய்தியும் அவர்கள் ஜெயிக்கிறாங்கங்கிற செய்தியும் கிடைச்சிட்டு இருந்து இப்போ தான் உலகத்தில் ஒரு தனி மனிதன் விடாமல் அத்தனை பேருக்கும் அந்த செய்தி இப்போ தான் போய் கிடைக்கிது. இஸ்ரேல் எவ்வளோ கொடூரமான ஒரு நாடுங்கிறது. அதை EU என்ன சொல்லுதுன்னா, யூரோப்பியன் யூனியனை நாங்கள் இஸ்ரேலுக்கு கூட உள்ள உறவு முறையை ரிவைஸ் பண்ணுறோம். காரணம் என்னன்னா, இஸ்ரேல் ஒரு ஜெனோசைடு கண்ட்ரி, அது எங்களையும் பிடிச்சி இழுத்துற பார்க்குறான்னு. அமெரிக்கா என்ன சொல்லுன்னா, எங்களை விட்டா போதும்னு சொல்லுது. நாங்கள் இனிமேல் உங்களுடைய யுத்தத்துக்கு பணம் தர முடியாதுன்னு சொல்லுது. ஆனால் பணம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குங்கிறது தான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தகவல். ஆனால் இப்போ இப்போ 2-3 நாளாக அமெரிக்கானுடைய ஸ்டாண்டு மாறுது. இஸ்ரேலில் குழப்பம் அதிகமாக இருக்கு. நம்ம அப்படியே இஸ்ரேலுக்கு வந்தோம்னா இங்கே போராளிகள் எல்லா வீரியத்தோடும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். அவனை ஒன்றுமே செய்ய முடியல, ஒரு ஹாஸ்டேஜஸையும் மீட்க முடியல, ஒரு டனலை கூட அழிக்க முடியல. இந்த ரெண்டும் தான் அவன் பயம். அப்போ அவனுடைய வெற்றிக்கு நேற்று கட்டியும் கூறக்கூடிய அளவில் அல்-அக்ஸா பள்ளிவாசலில் ஜும்மால 80,000 பேர், இப்தாரில் 90,000 பேர், அதாவது ஃபுல் கெப்பாசிட்டி அங்கே இப்தார் நடந்திருக்கு. அப்போ அந்த மக்கள் இனி இவனோட விட்டு கொடுக்க முடியாதுங்கிற தைரியத்தை பெற்றிருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் 31,553 சகோதர சகோதரிகளையும் குழந்தைகளையும் காசா பகுதியில் இழந்திருக்காங்க. 73,546 சகோதர சகோதரிகள் காயம்பட்டிருக்கிறார்கள், குழந்தைகள் உட்பட. ஒரு 8-10,000 பேர் இடிபாடுகளுக்கு இடையில இருப்பாங்கங்கிற அதையும் சேர்த்து தான் நம்ம கணக்கு பார்க்கணும். ஆக இவ்வளவு பேர் தங்களுடைய உயிரை தந்து உலகத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் ரூஹை கொடுத்து விட்டார்கள், உயிரை கொடுத்து விட்டார்கள். அதனால் அல் அக்ஸா பள்ளிவாசல் நிரம்பி வழிகிறது. 90,000 பேர், 30 பார்டு வயர் பேரியர் போட்டிருந்திருக்கான். அதையெல்லாம் கடந்து அங்கே போயிருங்க. ஃபஜ்ர் தொழுகையில், அதாவது சுபு தொழுகையில், காலை தொழுகையில் பள்ளி ஃபுல்லாக இருந்திருக்கு. அப்போ அல் அக்ஸாவு வந்து மிகப்பெரிய வெற்றி இந்த போராளிகள் குழுக்கு என்று தான் சொல்ல வேண்டும். அல் அக்ஸாவை அவர்கள் மீட்டு விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். நேற்று அவர் இக்ரிமா என்ற தலைமை இமாம் ஜும்மா குத்துபால சொன்ன மாதிரி இனி இன்டர்நேஷ்னல் எல்லாம் கிடையாதுங்க அல் அக்ஸாக்கு, நாங்கள் வைக்கிற சட்டத்தின்படி தான் இது இனி நடக்கும். ஏனென்று சொன்னால் அல் அக்ஸா அவ்வளவு ஈஸியாக மாட்டான் கையில் விட்டு நிர்வகிக்க கொடுக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கடையில் இஸ்ரேலில் இன்னொரு குழப்பம் என்னன்னா, நேற்று எல்லா பத்திரிகைகளும் ரொம்ப போட்டது இந்த வந்தேரிகளுடைய குடும்பத்தினர் இருக்காங்கல்ல, டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்கு முன்னாடி போய், பாதுகாப்பு அமைச்சத்திற்கு முன்னாடி போய் அதை கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதே முடிஞ்சால் இஸ்ரேல் முழுவதும் கொளுத்தோம்னு நிற்கிறாங்க. ஏன்னா நீ வந்து எங்களுடைய அழைத்து செல்லப்பட்டவர்களை பற்றி கவலைப்படலை, கவலைப்படாத மட்டுமில்லை 10-15 பேரை கொலை செய்ததான் மிச்சம். ஆனால் நாங்கள் முடிந்தால் இஸ்ரேலை இது பண்ணுவோம். இன்னொரு கூட்டம் டெல்லவியில் பயங்கரமான ஊர்வலங்களை நடத்தி நத்தியானுவையே வெளியேறுன்னு. இப்போ வார் கேபினெட் இருக்கு பாருங்க, அது துண்டு துண்டாக போயிட்டு இங்கே போராளிகள்லாம் ஒன்றா சேர்ந்து கூடி மசூரா பண்ணி நம்ம இனிமே இந்த யுத்தத்தை எப்படி புது புது கோணங்களுக்கு கொண்டு செல்வது என்று ஆலோசித்து கொண்டு இருக்கிறார்கள். அங்கே வார் கேபினெட் அவுட்டு. கேலண்ட் என்ன செய்கிறாரு, பென்னி கேலண்டு தனியாக முதல்ல போயிருக்கார் நத்தியானு கிட்ட, அர்ஜென்ட்டாக கேபினெட்டை கூட்டி இஸ்ரேல் ஹமாஸ் சகோதரர்கள், இப்போ அவர் அப்படி தான் சொல்லார், ஹமாஸ் தந்திருக்கக்கூடிய புது திட்டத்தை ஒத்துக்கிடுவோம், உடனே போர் நிறுத்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம், இஸ்ரேல் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. நத்தியானுகு முடியாதுங்கிறான். போயான்னு சொல்லிட்டு மீதி எல்லாரும் வந்து உட்காந்து ஒரு இதை வார் கேபினெட்டை கூட்டி அதில் இந்த ப்ரொப்போசலில் சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க ஹமாஸு அப்படின்னு சொல்லி, அதனால் அதை ஒத்துக்கிடலான்னு சொல்லி உடனே மொசாது சீஃபை ஏறடா ஃப்ளைட்டு ஓடிப்போ, இப்போ கெய்ரோவில் உனக்கு இடம் கிடைக்குமா என்னன்னு தெரியல, ஒரு தான் காலை நீட்டிகிட்டே இருக்கான், அவன் காலில் உழு, கத்தருடைய அமீர்கிட்ட விழுந்து அங்கே என்னான்னு பேசு அப்படின்னு. இன்னும் சில மொசாது ஏஜென்ட்டுகளும் மற்றவங்களும் ஹவுத்திஸு கால்லையும் லெபனா ஹிஸ்புல்லா கால்லையும் விழுந்துகிட்டு இருக்கிறாங்க. ஹிஸ்புல்லா அதை நக்கலாக சொல்லியிருக்கு, இவங்க வந்து பேசுகிற தோரணை எல்லாம் இஸ்ரேலை காப்பாற்றுற மாதிரி இருக்கு, அதனால் பேசிட்டு அங்கே சாப்பிட்டுக்கிட்டு உங்கள் பாட்டு போங்க, நாங்கள் அடிச்சுட்டே இருப்போம்னா நேற்று ஒரு 10-15 சைட்டை அடிச்சிருக்காங்க. அங்கே ஒரு 100-150 பேர் இதுக்கு அனுப்பியிருக்காங்க. அதை விட ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டு வெஸ்ட் பேங்கில் ஹெப்ரான் பகுதியில் ஒரு தனி மனுஷன் ஷேக், அவன் பேரை நம்ம நினைவு வரணும், அவன் பெரிய ஷஹீத் ஆகிட்டான் நேற்று. ஷேக்குங்கிற ஒரு பையன் ஒரு துப்பாக்கி எடுத்து செட்டிலேஸ் எல்லாம் இஸ்ரேல் இராணுவத்துக்கு கூட தனியாக சண்டை, செட்டிலேஸு கூட சண்டை, செட்டிலேஸ் எல்லாம் துண்டை காணோம் துணியை காணலன்னு ஓடி இருக்காங்க. ஷேக் முகமது நௌஃபல்ங்கிற பையன், அதுக்கு அவன் ஒத்தல் நின்று சண்டை போட்டிருக்கான். அவன் வீட்டையே போய் இடிச்சு தள்ளி இது பண்ணி அப்பவும் சண்டை போட்டு கடைசியில் ஷஹீதாயிருக்கான், இறந்துருக்கான். அதுதான் நேற்று முதல் செய்தி எல்லா பத்திரிகையிலும். அப்போ இதை வச்சுக்கிட்டு நம்ம வார் மினிஸ்டரு கேலண்ட் சொல்லியிருக்காரு, எப்போ எல்லா பகுதியிலையும் சண்டலைன்னு. சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் வந்து ஹெல்வி என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், எப்போ இது ரொம்ப இதாக இருக்குது, வெஸ்ட் பேங்கில் சண்டை, இங்கே சண்டை, லெபனானில் சண்டை, எல்லா இடமும் நமக்கு இது விழுந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு. அதை ஒரு தான் அந்த பென்னி கேண்டை நான் ரொம்ப நக்கலாக பேசியிருக்கேன் அவன்கிட்ட. என்னன்னு சொன்னால், எப்பா நாங்கள் லெபனானை கற்காலத்துக்கு அனுப்பி விடுவோம் என்று தொடக்கத்தில் சொன்னேன். இப்போ லெபனானுடைய பார்டரில் வாழக்கூடிய நாங்கள், நார்தன் இஸ்ரேலில் வாழக்கூடிய நாங்கள், தண்ணி கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது, ராத்திரி ஆனால் சைரன்ஸ் ஆகட்டும் கமந்து கமந்து படுக்கணும், தண்ணியும் கிடையாது, இதுவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நாங்கள் தான் கற்காலத்தில் இருக்கோம். கற்காலத்தில் நீ லெபனானை தள்ளலை, எங்களை கற்காலத்தில் தள்ளி விட்டுட்ட, அதனால் நாங்கள் ஸ்டோன் ஏஜுக்கு போயிட்டோம். இல்லை இன்னொரு பெரிய டெவலப்மெண்ட் நடந்திருக்கு என்னன்னா, 2.5 லட்சம் பேர் போனான்னு சொன்னோம்ல, அதை விட 3 மடங்கு இஸ்ரேலியர்கள் சைப்ரஸில் போய் இருக்கானுங்களாம். சைப்ரஸில் கொரோனா காலத்தில் இந்த முஜாஹிதுகள் அடித்த அடியில் கொஞ்சம் பேர் போனான் சைப்ரஸுக்கு. அங்கே போய் போன உடனேயே இனி இஸ்ரேல் நிற்காதுன்னு அப்போவே தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்திருக்கானோ, ஒரு சின்ன இஸ்ரேலிய கம்யூனிட்டி இது ஒன்று ஒரு அசோசியேஷனை ஏற்படுத்தியிருக்கானோ. இப்போ எங்கே இந்த அக்டோபர் 7க்கு பிறகு 4 மடங்கு ஆயிட்டாங்களாம். இப்போ சைப்ரஸு கவலை என்னன்னா, இது யூத டாமினேட்டடு கண்ட்ரி ஆயிருமோ அப்படின்னு சொல்லி பயம். அதனால இவனால எங்கேயும் சேர்க்க மாட்டேங்கிறான். இவனை போகிறவனும் வீடு வாடகைக்கு எடுக்கிறானா, இஸ்ரேலுக்கு வர்ற மாதிரி இல்லை, பெர்மனண்டாக வீடு வாடகைக்கு எடுக்கிறானா. அங்கே அப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது போல தெரியுது, டெம்பரரியாக வீடு வாடகைக்கு எடுக்கிறது, பெர்மனண்டாக வீடு வாடகைக்கு எடுக்கிறேன்னு. அப்போ பெர்மனண்டாக வீடு வாடகைக்கு எடுத்து தங்களுடைய குழந்தைகளை கவர்மெண்ட் ஸ்கூலில் அங்கே சேர்க்க மாட்டேங்கிறான். ஏன்னா இவனுக்கு கொஞ்ச நாள் இடம் கொடுத்தா அப்புறம் சைப்ரஸும் ஏன் நாடும்பா. அதனால ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் இடம் கொடுக்க மாட்டேங்கிறான், ப்ரைவேட் ஸ்கூலில் பிள்ளைகளை சேர்க்கிறானோலாம். இந்த எண்ணிக்கை நாளுக்கு நாள் டபுள் ஆகிட்டு வருதுன்னு போட்டு இதை இஸ்ரேலிய பத்திரிகை எடித் அகரந்துங்கிற பத்திரிகை சொல்லுகிறது. இப்போ இஸ்ரேலு காலி, இருக்கிற இடத்துலையும் போராட்டமும் தீ வைப்பும் கொளுத்தலும் தான் நடக்கு. அப்போ இஸ்ரேலுங்கிற கான்செப்ட் அடிபடும்னு நான் தொடக்கத்தில் சொன்னது இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் இந்த ஹவுத்திஸ் நாங்கள் என்ன சும்மா இருப்போமான்னு சொல்லி அவங்க ஒரு 4 அமெரிக்க டஸ்ட்ராயருக்கு மேலே இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாங்கள் இப்போ ஹைப்பர் சோனிக்கு சூப்பர் சோனிக்கு மிசைல்லாம் எங்கள் இராணுவத்தில் சேர்த்துருக்கோம், இது எவ்வளோ தூரம் பாயின்னு பார்க்கணும்ல, அதுக்காக 4 கப்பலை அமெரிக்க கப்பலை தாக்கினோம், ஒரு வியாபார கப்பலை அடித்தோம். இப்போ என்னன்னா இந்த வியாபார கப்பல்லாம் இந்த ஹவுத்திஸால் தாக்கப்பட்டு அங்கங்கே கடலில் தாந்துக்கிட்டு இருக்கு பாருங்க, அதை இழுத்துட்டு போகிறதுக்கு அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் வக்கில்லை. இவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து இதையெல்லாம் ஹமாஸோட பெர்மிஷனை வாங்கினெல்லாம் நாங்களே இது பண்ணி நாங்களே இழுத்து கொண்டு உங்கள் நாட்டில் விட்டுருவோம், கவுந்து போன கப்பல்களை தாந்து போன கப்பல்களை சொல்கிறான். அப்போ அவன் அந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்கான். அதை தான் இஸ்ரேலில் உள்ள இராணுவ நோக்கர்கள்லாம் சொல்கிறாங்க, ஹவுத்தீஸோட தாக்குதல் ரெண்டு டெப்த்தாக இருக்குது. இன்னைக்கு அமெரிக்கா சீஸ்ஃபயரை பற்றி அதிகமாக பேசுதுன்னா காரணம் ஹவுத்தீஸோடைய கை ஓங்கிக்கிட்டே போகுது. நேற்று ஹவுத்தீஸும் அதில் சேர்ந்துருக்காங்க. நான் சொன்ன 3 ஹெச்சும் ஒரு ஏயும் மட்டும் இல்லை, மீதி உள்ளவங்களும் சேர்ந்துருக்காங்க. எல்லாருமா சேர்ந்து தான் நேற்று மசூரா பண்ணியிருக்காங்க. அதனால் திரும்ப இதாகும். பைடன் நேற்று ஒரு பெரிய உண்மையை சொல்லியிருக்காரு. இந்த முதலாக பைடன் வந்து அல் அக்ஸா ஸ்டாம்ங்கிற இதை வந்து பயன்படுத்துகிறாரு. இதுதான் அல் அக்ஸா ஃப்ளட்டு, அல் அக்ஸா ஸ்டாம், இந்த ரெண்டும் தான் ஹமாஸ் போராளிகள் இப்போ 24 கிலோமீட்டரை கொஞ்சம் அப்படி இப்படி வளைச்சி வச்சிருக்கானுல, இந்த போராளிகள் ஆரம்ப காலத்தில் இந்த யுத்தத்துக்கு கொடுத்த பேர். இப்போ பைடன் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த ஆபரேஷன் அல் அக்ஸா ஃப்ளட் வந்து உலக சிச்சுவேஷனை மாற்ற போகுது. அதில் இஸ்ரேல் இருக்குமா இல்லையாங்கிறது என்னோட கமெண்ட். இஸ்ரேல் இருக்குமா இல்லையான்னு தெரியல. வேர்ல்டு இன்டர்நேஷ்னல் சீனரியாவை அது மாற்ற போகிறது. ஏனென்று சொன்னால் ஒரு விக்டரியும் கிடையாது. இவ்வளோ பேரை கொன்னாச்சு.
யாரு 30-35,000 பேரை கொலை செய்த பிறகும் ஒரு ஹாஸ்டேஜை மீட்டுக்க முடியல, ஹமாஸை ஒழிக்க முடியல, ஒரு டனலை ஒழிக்க முடியல. அதுக்கு பிறகு இவன் இன்னும் பணத்தை கொடு ஆயுதத்தை கொடுங்கிறான். அதனால் இது இன்டர்நேஷ்னல் சினாரியோவை மாற்றுது. இப்போ உலக வல்லரசு யாரு? முதல்ல ஈரான், அதுக்கு ஈக்குவலாக ஹவுத்திஸ். ஹவுத்திஸ் நேற்று ஒரு திட்டத்தை சொல்லியிருக்காங்க, எல்லா காசாக்காரன கையிலையும் துப்பாக்கி கொடுத்துடணும். ஏன்னா உணவு வாங்க போகும்போது இஸ்ரேல் வரான்ல அவனை அடிப்பான் அப்படின்னு. ஏன்னா அங்கே பொம்பளைகள் கூட இறங்கி சண்டை போடுவாங்கிற அளவுக்கு இருக்கு. அங்கே இதுக்கடையில் பாலஸ்தீன் அத்தாரிட்டி இருக்கான் பாரு முனாஃபிக்கு, அவனை இஸ்ரேல் விலைக்கு வாங்கிட்டான். நேற்று அவன் ஹமாஸுக்கு எதிராக அறிக்கை விட்டுருக்கான். உடனே பாலஸ்தீனில் உள்ள எல்லா குழுக்களும் வந்துருச்சுடே வாயப்பொத்து, இப்போ சகோதர சண்டைக்கு நேரம் இல்லை, அதனால் வாயப்பொத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இப்படியெல்லாம் குழப்பத்தை உண்டு பண்ணி நத்தியான்ஹூ தன்னுடைய பதவி காலத்தை நீடிக்கலான்னு பார்க்குறான். ஆனால் விரைவிலேயே அவன் ஜெயிலுக்கு போவான். பின்னி கேண்டு வந்து தலைவராக அமரலாம், இல்லைன்னா எலெக்ஷன் வரலாம். ஆனால் அவர் பின்னி கேண்டு வந்து நமக்கு ரமலான் வாழ்த்து சொல்றாரு, ஆனால் ரமலான் மாதத்தை ஜிஹாத் மாத்தம் ஆக்கிட்டீங்கிறாரு. இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு? காசா பகுதிக்குள்ளால எய்ட்ஸ் என்ற உதவி பொருட்களை அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் இன்னும் ஆக்ரோஷமான தாக்குதலுக்கு உள்ளாவோம். ஏன்னா ஹிஸ்புல்லா சைடு எல்லா யூத பத்திரிகைகளும் எழுது, ஹிஸ்புல்லா சைடு ரொம்ப பலமா இருக்கு, அவங்க கை ஓங்கி நிற்கிது. நேற்று வந்து கபூர் சுபா ஃபார்ம்ல இருந்த எல்லாத்தையும் அடிச்சிருக்காங்க. அல் சுமோகா, அது பிறகு ஜபாலுங்கிற இடம், இந்த இடங்கள் எல்லாம் தொடுத்து தாக்கப்படுகின்றன. அடுத்தால ஆக்குபைடு கோலான் ஹைட்ஸ்ல நேற்று சிரியாவும் அடிச்சிருக்கு, லெபனானும் அடிச்சிருக்கு. ரெண்டு நாடுகளுமா சேர்ந்து கோலான் ஹைட்ஸு சிரியால இருந்து போனதை திரும்ப சிரியா கூட சேர்த்துருவாங்க போல தெரியும். இதுக்கிடையில ஈராக்கில் உள்ள ஈராக்கிலையும் சிரியாலையும் இருக்கக்கூடிய அமெரிக்கன் சோல்ஜர்ஸுக்கு தூக்கம் இல்லை, அவங்களுக்கு வெளியிலையும் போக வழி இல்லை. இவன் 2 வருஷம் ஆகுங்கிறான், அவன் உடனே கூட்டு போயிட்டா நாங்கள் பொழைச்சிக்கிடுவோமேங்கிறான். அவங்களும் நேற்று ஒரு 4-5 தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய பேஸ் அடி வாங்கிருக்கு. இதுக்கு இஸ்ரேலுடைய விமானங்கள் டமாஸ்கஸ் வரையும் சென்று தாக்கி இருக்கிறது. சில விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள், சிலது விழுந்திருக்கு. ஆனால் கேஷுவாலிட்டி பற்றி எத்தனை பேர் இறந்தாங்கிறத பற்றி எந்த தகவலும் இல்லை. ஆனால் தொடுத்து மாசக்கரை நடத்திக்கிட்டு தான் இருக்கான். ரஃபாக்கு உள்ளாலையும் போயிட்டான். அங்கே போராளிகள் குழுமமும் வந்துட்டு புது சூறாப்படி அவர்கள் என்னென்ன யுக்திகளை கையில் வைத்து கொண்டு இவர்களை துண்டை காணோம் துணியை காணோம்னு அடித்து விரட்ட போகிறாங்கிறத நம்ம கொண்டு வந்து சேர்க்கிறோம். உங்களுக்கு இணைந்திருங்கள் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.